இந்த அக்ஷய திருதியைக்கு வெரும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கு ரேட்லையே அட்வான்ஸ் புக்கிங் பண்ணுங்க பிரின்ஸ் ஜுவல்லரியுடன் நிறைய சேவ் பண்ணுங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனாக மீண்டும் தோனி நியமிக்கப்பட்டுள்ளார் காயம் காரணமாக நடப்பு ஐபிஎல் தொடரில் இருந்து ருத்ராஜ் கெய்க்வாட் விலகியதை அடுத்து இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கேப்டனா மீண்டும் தோனி நியமிக்கப்பட்டிருக்கிறத ரசிகர்கள் கொண்டாடி வர்றாங்க நடப்பு ஐ பி எல் தொடர்ல கேப்டன் தலைமையில் தலைமையில சென்னை அணி முதல் போட்டியில மட்டும்தான் ஜெயிச்சிச்சு அடுத்து தொடர்ந்து நான்கு போட்டியில தோல்வி அடைஞ்சிச்சு ராஜஸ்தானுக்கு எதிரான போட்டியில முழங்கை பகுதியில ருத்ராஜ் காயம் அடைஞ்சாரு இத்தகைய சூழல்ல அந்த காயம் தீவிரம் அடைஞ்சு இருக்கிறதால எஞ்சிய தொடர்ல ருத்ராஜ் விளையாட முடியாதுன்னு தோனி கேப்டனா செயல்படுவாருன்னு அறிவிச்சு ரசிகர்களுக்கு ட்ரீட் கொடுத்திருக்கிறாரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல தொடர் தோல்விக்கு மத்தியில ஜடேஜா கேப்டன் பதவியை விட்டு போனப்ப மிட் சீசன்ல தோனி மீண்டும் கேப்டன் ஆனார் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல தோனி தலைமையில் சென்னை ஐந்தாவது முறையாக கப்பும் வின் பண்ணுச்சு நடப்பு சீசன்ல தொடர்ச்சியா நான்கு போட்டியில தோல்வி அடைஞ்சதால ருத்ராஜ் மேலையும் டீம் மேலையும் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிற இக்கட்டான சூழல்ல தோனி மீண்டும் கேப்டன் ஆகி இருக்கிறார் வெள்ளிக்கிழமை கொல்கத்தாவுக்கு எதிரான போட்டியில இருந்து ரசிகர்கள் கேப்டன் தோனியை மீண்டும் களத்தில் தரிசிக்கலாம் முன்பு மாதிரியே தன்னோட மேஜிக்கல் கேப்டன்ஷியால டோனி சென்னையை பிளே ஆஃபுக்கு கொண்டு போவாரா வரலாறு திரும்புமா எதிர்பார்ப்பு எகிரி இருக்கு சேத்ரிதிக்கு பிரின்ஸ் ஜுவல்ரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம் வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கு கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க